ஹே கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, கூகுள் பே ஃபோன்பே மூலிமா நீங்கள் பணம் அனுப்பிச்சிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய பேர் இன்றைய காலகட்டத்தில் வந்து கூகுள் பே ஃபோன்பே மூலிமா தான் வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் வந்து எல்லாருக்குமே ஈஸியாக பண்ணிகிட்டு இருந்தோம். கையில் காசு கொடுக்குறது யாருமே கிடையாது. சின்னதாக ஒரு பொட்டி கடையில் போயிட்டு ஒரு சில்லறை ஜாமான் வாங்குறதுலேருந்து பெட்ரோல் போடுறதுலேருந்து பெரிய பெரிய ஷாப்பிங் மால் வரைக்கும் எல்லாமே வந்து இதுதான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஃபோன்பே, கூகுள் பே, பேடிஎம் இந்த மாதிரி தான். ஸோ இதில் ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று ரிசர்வ் பேங்க் ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. நவம்பர் ஒன்றாம் தேதி வந்து அது அமலுக்கு வரப்போகுது. அதனால் வந்து இது என்ன அப்டேட்டு, என்னவா இருக்கும் அப்படின்னு இது யூஸ் பண்ணுற யூசர்ஸ்க்குலாம் வந்து ரொம்ப வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு ஒரு கலக்கத்தை உண்டு பண்ணியிருக்கு. அது வேறு ஒன்றும் கிடையாது, கேஒய்சி அப்டேட்டு. கேஒய்சி அப்டேட்டு நார்மலாக எல்லா பேங்க்லேயுமே கொண்டு வந்தாங்க. பேங்க்கில் கொண்டு வரதுக்கு என்னென்னா, உங்களை ஆதார் கார்டு கொண்டு போய் கொடுத்து வெரிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இவங்க வந்து கேஒய்சி அப்டேட் கொண்டு வந்திருக்கனால ஆர் ஆர்பிஐ வந்து கட்டாயமா கட்டாயமாக்கியிருக்கிறாங்க. ஸோ இதனால் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் கேஒய்சி அப்டேட் பண்ணாமல் இருந்தால் அப்டேட் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபோன்பே, கூகுள் பே மூலிமா கேஒய்சி அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து என்னென்னா, ஆதார் கார்டில் இணைச்சிருக்கிற ஃபோன் நம்பருக்கு தான் ஓடிபி வெரிஃபிகேஷனுக்காக வரும். ஸோ அதனால் ஆதார் கார்டில் வந்து ஓடிபி வெரிஃபிகேஷனுக்காக வரதுனால ஃபோன் நம்பர் யாரும் மாற்றிருந்தீங்க, தொலைஞ்சு போயிருச்சுன்னா அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த விஷயத்தை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுன்னு நினச்சேன். இந்த விஷயம் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. இன்னொரு இது மாதிரியான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் தொடர்ந்து உங்களை நான் சந்திப்பேன். இதே மாதிரியான வீடியோக்கள் தினமும் வந்து கொண்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. Thank you.